அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். தொழுகையின் சிறப்பு, தொழுகையின் முக்கியத்துவம் பற்றிய பதிவு இது. நீங்கள் ஒரு விஷயத்தை கவனித்து பாருங்களேன். தொழுகை அல்லாத மற்ற கடமைகள், அதாவது இஸ்லாத்தினுடைய 5 கடமைகளாக குறிக்கப்பட்ட தொழுகையை தவிர்த்து இருக்கிற மற்ற கடமைகள், நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு என்று மற்ற கடமைகள் எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் நேரத்துக்கு தக்கவாறு, சூழ்நிலைக்கு தக்கவாறு அல்லாஹு தாலா இவ்வுலகத்தில் தான் கடமையாக்குறான். ஆனால் அல்லாஹு தாலா தொழுகையை எந்த இடத்துல கடமையாக்குனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். தொழுகையை அல்லாஹு தாலா எங்கே கடமையாக்குனா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய இடத்துக்கு வரவழைக்கிறான், சொர்க்கத்துக்கு வரவழைக்கிறான். அந்த இடத்துல மிஅராஜுடைய பயணத்தில் சொர்க்கத்தில் தன்னுடைய சந்திதானத்தில் அல்லாஹு தாலா தொழுகைங்கிற கடமையை அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு கொடுக்கிறான். அதாவதுங்க, இந்த ஒரு விஷயமே மற்ற கடமைகளை காட்டிலும் தொழுகை முஸ்லிம்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம், தொழுகைக்கு எந்த அளவுக்கு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத அல்லாஹு தாலா முஸ்லிம்களுக்கு உணர்த்துறான் இந்த ஒரு நிகழ்ச்சி மூலமாக. இன்றைய நாட்களில் நம்ம முஸ்லிம்களுக்கு ஒரு நாளுக்கு ஐவேளை தொழுகைகளை நிறைவேற்றுறதே பெரும் சுமையாக இருக்குது இல்லையா? ஃபஜர் தொழுகைகள், இஷாவிலாம் ரொம்ப பொடுபோக்காக இருக்கிறாங்க. பல முஸ்லிம்கள் அதிகபட்சமாக மக்ரிப் தொழுகையை, ஒரு நாளைக்கு மக்ரிப் தொழுகையை தொழுது முடிக்கிறதே ஒரு பெரிய ஒரு கடமையை நிறைவேற்றிடுறதா பார்க்குறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா மிஅராஜில் தொழுகையை எந்த விதத்தில் கடமையாக்குனான் தெரியுமா? அல்லாஹு தாலா முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினருக்கு, அதாவது நமக்கு அல்லாஹு தாலா ஆரம்பமாக 50 வக்து தொழுகை, ஒரு நாளைக்கு 50 வேளை தொழுகைகளை கடமையாக்கி கொடுக்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கிட்ட அந்த 50 வேளை தொழுகைகளை தான் வாங்கிட்டு ஆரம்பமாக திரும்புகிறாங்க. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் வானத்துக்கு நடுவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது வழியில் 6வது வானத்தில் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை சந்திக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு என்ன கொடுத்தான் அப்படின்னு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எனக்கு அல்லாஹ் என்னுடைய உம்மத்தாருக்காக வேண்டி 50 வேளை தொழுகைகளை கொடுத்துருக்கான், என்னுடைய சமுதாயத்திற்கு 50 வக்து தொழுகைகளை கொடுத்துருக்கான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இல்லை, உங்கள் சமுதாயத்தால் ஒரு நாளைக்கு 50 வக்து தொழுகையை நிறைவேற்றவே முடியாது, திரும்ப அல்லாஹ் கிட்ட போய் குறைச்சிக்கிட்டு வாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு உபதேசம் பண்ணுவாங்க. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஏற்றுக்கிட்டு அல்லாஹ் கிட்ட மறுபடியும் போவாங்க. அல்லாஹு தஆலா 5 வக்து தொழுகையை குறைச்சி 45 வக்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்து அனுப்புவான்.
அதை வாங்கிட்டு 45 வக்து தொழுகையை வாங்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பூமிக்கு திரும்பிக்கிட்டு இருப்பாங்க. வர்ற வழியில் மறுபடியும் அதே ஆறாவது வானத்தில் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தடுக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி 45 வக்து அல்லாஹ் கொடுத்துட்டான், 5 வக்து குறைச்சிக்கிட்டான் அப்படின்னு. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் மறுபடியும் சொல்லுவாங்க, உங்கள் உம்மத்தால் உங்கள் சமுதாயத்தால் 45 வக்தையும் தொழுக முடியாது ஒரு நாளைக்கு, நீங்கள் அல்லாஹ் கிட்ட மறுபடியும் போய் கேளுங்க, நிச்சயமாக அல்லாஹ் குறைச்சி தருவான், குறைச்சி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறுபடியும் அல்லாஹ் கிட்ட அந்த அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய உபதேசத்தை ஏற்று அல்லாஹ் கிட்ட திரும்புகிறாங்க. இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் கிட்ட திரும்புறதும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அதற்கு உபதேசம் பண்ணுறதுமா அல்லாஹ் கிட்ட திரும்ப வந்துக்கிட்டே இருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அல்லாஹ் ஒவ்வொரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து குறைச்சி கேட்கும்போதும் ஐவேளை ஐவேளை தொழுகைகளையாக குறைச்சிக்கிட்டே வர்றான். கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய உபதேசத்தை ஏற்றுக்கிட்டு அல்லாஹ் கிட்ட போய் வெறும் 5 வக்து தொழுகைகளை மட்டும் வாங்கிக்கிட்டு திரும்ப வர்றாங்க. 50 வக்துல இருந்து 10 முறை, கிட்டத்தட்ட 9 முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் கிட்ட போய் குறைச்சி 5 5 வக்தா குறைச்சி வெறும் 5 வக்து தொழுகைகளை வாங்கிக்கிட்டு தன்னுடைய உம்மத்தாருக்காக வாங்கிக்கிட்டு பூமிக்கு திரும்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பையும் சுபஹானல்லாஹ், அப்பையும் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தடுக்கிறாங்க. சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, முஹம்மதே, உங்கள் உம்மத்தால் ஒரு நாளைக்கு 5 வக்து தொழுகையை கூட தொழுக முடியாது, நீங்கள் மறுபடியும் திரும்ப போய் அல்லாஹ் கிட்ட குறைச்சி வாங்குங்கன்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெக்கப்படுவாங்க. என்னுடைய உம்மத்தாரால் ஒரு நாளைக்கு 5 வக்து கூட தொழுக முடியாத ஒரு நிலைமை வராதுன்னு ரசூலுல்லாஹ் நம்புனாங்க. அப்படி 5 வக்து கூட தொழுக முடியாததை ரொம்ப வெக்கமாக பார்த்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதனால தான் ரசூலுல்லாஹ் மறுபடியும் அல்லாஹ் கிட்ட திரும்ப போகாமல் 5 வக்து தொழுகையை நம்முடைய உம்மத்திற்கு கொண்டுட்டு வந்தாங்க. ஆனால் முஹத்தீசீன்கள் எழுதுவாங்க, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் மறுபடியும் அல்லாஹ் கிட்ட திரும்ப போய் அந்த 5 வக்து தொழுகைகளையும் குறைச்சி கேட்டிருந்தா நிச்சயமாக அல்லாஹு தாலா அந்த 5 வக்துலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மத்துக்கு குறைச்சி தான் கொடுத்துருப்பான் அப்படின்னு முஹத்தீசீன்கள் எழுதுறாங்க. சுபஹானல்லாஹ். இது எல்லாமே அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தான். ஒரு நாளைக்கு 50 வேளை தொழுகைகள்ல இருந்து அல்லாஹ் நமக்கு வெறும் ஐவேளை தொழுகைகளை தான் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். இந்த ஐவேளை தொழுகைகளை பரிபூர்ணமாக பேணுதலோட தொழுகிறவங்க வெற்றியாளர்கள் அப்படிங்கிற சுப செய்தியும் அல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுக்குறான். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மிஃப்தாஹுல் ஜன்னத்தி ஷலாத்து, மிஃப்தாஹுல் ஜன்னத்தி ஷலாத்து, சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகைன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஒரு முஸ்லீம் என்னதான் பாவம்லாம் பண்ணாமல் ஒரு சாலிஹான முஸ்லீமாக வாழ்கிறாரு, அவர் ஜக்காத்து கொடுக்குறாரு, ஹஜ்ஜு செய்கிறாரு, மற்ற எல்லா அமல்களையுமே அவர் கடைபிடிக்கிறாரு. ஆனால் அந்த முஸ்லீம் கிட்ட சரியாக தொழுகைங்கிற அமல் இல்லை, அவர் தொழுகைங்கிற கடமையில் குறையுள்ள முஸ்லீமாக இருக்காரு அப்படின்னா அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கறது சந்தேகம்தான். நஊது பில்லா. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சொர்க்கத்தினுடைய சாவி தொழுகைன்னு சொன்னாங்க. ரசூலா சொல்லியிருக்கிறாங்க, நாளைக்கு மறுமை நாள்ல அல்லாஹு தாலா முஸ்லிம்கள் கிட்ட கேட்குற முதல் கேள்வி என்ன தெரியுமா? தொழுகைகளை பற்றி தான். நாம் இந்த அல்லாஹ் நம்ம கிட்ட கேட்குற அந்த தொழுகைகள் பற்றிய கேள்விக்கு சரியாக பதில் சொல்லிட்டோம் அப்படின்னா மற்ற கேள்விகள் எல்லாத்துலேயுமே நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். ஆனால் ஆரம்பமாக நமக்கு கேட்கப்படுற தொழுகை பற்றிய கேள்வியில் நம்ம சரியாக பதில் சொல்லலை அப்படின்னா அடுத்தடுத்த கேள்விகளில் கண்டிப்பாக நம்மளால் பதில் சொல்லவே முடியாது. அதனால் நம்முடைய மௌத்துக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் தொழுகைங்கிற கடமையை நம்ம பேணுதலாக பரிபூர்ணமாக அந்த கடமையை நிறைவேற்றி முடிச்சிடணும் இன்ஷா அல்லாஹ். ஹஸரத் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம்னு ஒரு கண் பார்வை இல்லாத சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் இருந்தாங்க. அந்த சஹாபிக்கு கண் பார்வை இல்லாததுனால பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கே ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட வந்து இவ்வாறாக அனுமதி கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு கண் பார்வை இல்லை, அதனால் நான் வீட்டில் இருந்து பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகிறது எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது யா ரசூலல்லாஹ், அதனால் நான் வீட்டிலே இருந்து தொழுதுக்கவா, ஐவேளை தொழுகைக்கும் பாங்கு சொன்னதுக்கு பின்னாடி வீடுகளிலே இருந்து தொழுதுக்கவா அப்படின்னு கண் பார்வையற்ற ஒரு சஹாபி கேட்குறாங்க ரசூலுல்லாஹ் கிட்ட. இது உண்மையாகவே ஒரு வேல்யூபிள், ஒரு அக்செப்டபிளான ஒரு ரீசன் தான். வீட்டிலே இருந்து தொழுதுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நம்முடைய பார்வையில் ஒரு அக்செப்டபிளான ஒரு ரீசன் மாதிரி தானே, ஒரு காரணமாக தானே நமக்கு தெரியுது. ஆனால் அப்படிப்பட்ட சஹாபி கிட்ட, கண் பார்வை தெரியாத சஹாபி கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இல்லை கண்டிப்பாக நீங்கள் பள்ளிவாசலுக்கு தான் வந்து தொழுகணும்னு கட்டளை போடுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதாவது ஒரு ஆண் தன்னுடைய வீட்டில் இருந்து பள்ளிவாசலுக்கு வந்து பள்ளியில் தொழுகைங்கிற கடமையை நிறைவேற்றுறது எந்த அளவுக்கு முக்கியம்னு கவனித்து பாருங்களேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளையை ஏற்று கண் பார்வை தெரியாத அந்த சஹாபியும் தன்னுடைய மௌத்து வர பள்ளிவாசலுக்கு தான் வந்து தொழுகைங்கிற கடமையை நிறைவேற்றினாங்க. சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயத்தில் சொல்லியிருப்பாங்க, எந்த வீடுகளில் பாங்கு சத்தம் கேட்டும் தொழுகையை நிறைவேற்றாமல் வீடுகளில் ஆண்கள் இருக்கிறாங்களோ அந்த வீடுகளை எரிக்கணும்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. எரிக்கணும்னு என்னுடைய உள்ளம் நாடுகிறது. அந்த ஹதீஸை அறிவிக்கிறப்போ அந்த சஹாபாக்கள், அங்கே ரசூல்லா பக்கத்தில் இருக்கிற சஹாபாக்கள்லாம் சொல்கிறாங்க, பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபமே பட மாட்டாங்க. ஆனால் இந்த வார்த்தையை சொல்லும்போது, அதாவது தொழுகைக்கு வராமல் இருக்கும் ஆண்கள் இருக்கும் வீடுகளை எரிக்கணும் அப்படின்னு என்னுடைய உள்ளம் நாடுகிறது அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது கோபத்தோட உச்சக்கட்டத்துக்கு போயிட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கோபத்தினால ரசூலுல்லாஹ்வுடைய கன்னங்கள் எல்லாம் செவந்து போச்சு அப்படின்னு அந்த சமயத்தில் ரசூலுல்லாஹ் கூட அந்த சஹாபாக்கள் விவரிக்கிறாங்க. இந்த ஒரு ஹதீஸ் மூலமாகவே ஐவேளை தொழுகைகளை ஒவ்வொரு ஆணும் பள்ளிவாசலுக்கு வந்து நிறைவேற்றுவது எந்த அளவுக்கு முக்கியமானது, அவசியமானது அப்படிங்கிறத நம்மால் விளங்கிக்க முடியுது. அல்ஹம்துலில்லாஹ்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயத்தில் சொன்னாங்க, உங்கள் வீடுகளை கபிர்ஸ்தான ஆக்கிடாதீங்க, இறந்த உடல்களை அடக்கம் செய்கிற அடக்கஸ்தலமாக ஆக்கிடாதீங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. யார் சொல்லா, நீங்கள் சொல்கிறதுக்கான விளக்கம் என்னன்னு சஹாபாக்கள் கேட்கும்போது, எந்த வீட்டில் அமல்கள் நடக்கலையோ, எந்த வீட்டில் தொழுகைகள் இல்லையோ அந்த வீடு கபிர்ஸ்தான் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த வீட்டுக்கு மலக்குமார்கள் வரமாட்டாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இந்த ஹதீஸை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறதுக்கான நோக்கம் என்னன்னா, வீடுகளில் இருக்கிற பெண்கள் வீடுகளில் சரியாக தொழுக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, இந்த கடன் பிரச்சனை, வீட்டில் கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை, பெற்றோர்கள் பிள்ளைக்கு மத்தியில் அந்த அளவுக்கு ஒரு இணக்கம் இல்லை, பாசம் இல்லை, சொல்லு பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி எல்லா எல்லா பிரச்சனைகளுக்குமே வீடுகளில் பெண்கள் தொழுகிற ஒரே ஒரு விஷயம் சொல்யூஷனாக அமையும் இன்ஷா அல்லாஹ். அதனால் எக்காரணத்தை கொண்டும் ஐவேளை தொழுகைகளை பெண்கள் தொடர்ச்சியாக பேணுதலோட வீடுகளில் அந்த தொழுகைங்கிற கடமையை நிறைவேற்றணும். எந்த வீடுகளில் அந்த வீட்டில் இருக்கிற பெண்களால் ஐவேளை தொழுகைகளாக நிறைவேற்றப்படுதோ அந்த வீட்டில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. அல்லாஹ் அந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு முசீபத்தையும் எந்த ஒரு சோதனையையும் எந்த ஒரு கஷ்டத்தையுமே கொடுக்க மாட்டான் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கால் வீங்குற அளவுக்கு தொழுவாங்களாம். அடுத்து ஆயிஷா அம்மா கேட்பாங்க, யார் ரசூலல்லாஹ், நீங்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவங்க, அல்லாஹ் உங்களுக்கு நாளைக்கு மறுமையினால சொர்க்கத்திலேயே உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிற மக்காமே மஹ்மூதாங்கிற சொர்க்கத்தோட உயர்ந்த படித்தரத்தை அல்லாஹ் உங்களுக்கு தான் கொடுக்க போகிறான். இது எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கத்துக்காக சொர்க்கம் கடமையாக்கப்பட்டவங்க, முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவங்க, சொர்க்கத்திலேயே உயர்ந்த அந்தஸ்து கொடுக்கப்பட போகிறவங்க. அதாவது நாளைக்கு மறுமையினால சொர்க்கத்துக்கு எல்லாருமே கூட்டிட்டு போக போகிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இல்லையா? ஆனால் அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கால் பாதங்கள் வீங்குற அளவுக்கு தொழுகிறாங்க. ஆயிஷா அம்மா ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நீங்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு தொழுகைகளை நிறைவேற்றுறீங்க அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நான் என்னுடைய ரப்புக்கு நன்றியுள்ள அடியானா இருக்க வேண்டாமா? சுபஹானல்லாஹ், நான் என்னோட ரப்புக்கு என்னோட அல்லாவுக்கு நன்றியுள்ள அடியானா இருக்க வேண்டாமா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாவே தொழுகைகளுக்கு இந்த அளவுக்கு பேணுதல் செலுத்திருக்காங்க அப்படின்னா, பாவங்கள் செஞ்சுக்கிட்டு ஹராமான எத்தனையோ செயல்களை, காரியங்களை, ஃபேஷன், ட்ரெண்டிங், கல்ச்சுரல் அப்படின்ற கல்ச்சர்ஸுங்கிற பெயரில் அதை சாதாரணமாக நார்மலைஸ் பண்ணுற பீப்புள்ஸ் இன்றைய ஜென்ரேஷன் நாம் எந்த அளவுக்கு அல்லாவுடைய பாதையில் தொழுகைங்கிற கடமையில் எந்த அளவுக்கு பேணுதலாக இருக்கணும் யோசிச்சு பாருங்களேன். நபி அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்கிறான், ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், ஜின் இனத்தையும் மனித இனத்தையும் நாம் படைத்ததே என்னை வணங்குவதற்காகத்தான்னு சொல்கிறான். அதாவது நாம் படைக்கப்பட்டதற்கான நோக்கமே என்ன தெரியுமா? அல்லாஹுவை தொழுகணுங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் நம்மளை படைச்சான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
இன்றைய நாள் ஃபஜர் நம்ம தொழுகலை அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோமே. இன்றைய நாள் ஃபஜருக்கு நம்ம தொழுகலை அப்படின்னா அதுக்கு நாம் சொல்கிற காரணங்களை பாருங்கள். நேற்றைய நாள் ரொம்ப வேலையில் இருந்தேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு, ரொம்ப தூக்க மிகுதியாக இருந்துச்சு, ரொம்ப குளிராக இருந்துச்சு, ரொம்ப வின்டருங்கிறனால எந்திரிச்சு வர முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சின்ன சின்ன ரீசன்ஸ் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஆக்சுவல் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, Allah doesn't need your reasons, Allah need your presence அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. அல்லாஹ்வுக்கு நம்முடைய காரணங்கள் தேவையே கிடையாது. அதாவது எக்காரணத்துக்கும் தொழுகையை விடுறதுக்கான அனுமதியே இஸ்லாம் எந்த ஒரு முஸ்லீமுக்குமே கொடுக்காது. நின்றுக்கிட்டு தொழுக முடியலையா, நீ உட்கார்ந்து தொழுகு, உட்கார்ந்து தொழுக முடியலையா, நீ படுத்தாவது தொழுகுன்னு தான் இஸ்லாம் சொல்லுது. அந்த அளவுக்கு தொழுகையை விடுறதுக்கு எந்த முஸ்லீமுக்கும் எந்த சந்தர்ப்பத்திலையும் இஸ்லாம் அனுமதி கொடுக்கல. ஒரு நாளைக்கு நமக்கு 24 மணி நேரம் இருக்கா? இந்த 24 மணி நேரத்தை நமக்கு கொடுத்தது யாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த 24 மணி நேரத்தை நமக்கு கொடுத்தது நம்முடைய ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா தான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்காக ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகைகளை நம்முடைய வீட்டில் இருந்தோ, பெண்கள் வீட்டில் இருந்தோ, பள்ளிக்கு வந்தோ தொழுகிறதுக்கு, ஐவேளை தொழுகைகளை தொழுகிறதுக்கு அதிகபட்சமாக எவ்வளவு நேரம் ஆகும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு வக்துக்கு 10 நிமிஷம்னு வைங்களேன், 5 வக்துக்கு 50 நிமிஷம், 1 மணி நேரம்னு வைங்க. ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகைகளை நிறைவேற்றுறதுக்கு ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஆகும்னு வைங்களேன். 24 மணி நேரத்தை நமக்காக கொடுத்த அல்லாவுக்காக 1 மணி நேரத்தை நம்மளால் கொடுக்க முடியாதா? இங்கே பிரச்சனையே இங்கே தான் ஆரம்பிக்குது. நாம் எப்போ அல்லாவுக்கு அந்த 1 மணி நேரத்தை சரியாக கொடுக்கறதுக்கு தவறுறோமோ அப்போ தான் அல்லாஹ் நமக்கு அந்த 23 மணி நேரத்தையும் ஒரு சிறப்பாக கொடுக்கறதுக்கு தயங்குறான். அதாவது அந்த ஒரு நாளைக்கு 1 மணி நேரத்தை அல்லாவுக்காக, நம்முடைய ஸ்பிரிச்சுவலுக்காக அல்லாவுடைய பாதையை நம்ம செலவிட்டோம் அப்படின்னா மற்ற 23 மணி நேரத்தையும் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக்கி கொடுப்பான். அந்த 23 மணி நேரத்தில் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. கடன் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கஷ்ட நஷ்டத்தையுமே அல்லாஹ் நமக்கு கொடுக்க மாட்டான். அது எல்லாத்துக்குமே நம்ம பண்ண வேண்டியது ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் மட்டும்தான். மற்ற 23 மணி நேரத்துலையும் உன்னுடைய வாழ்க்கைக்காக நீ உழைச்சிக்கோ, நீ நல்லபடியாக வாழ்ந்துக்கோ அப்படின்னா அல்லாவே நமக்கு அனுமதி கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். ஆக வரக்கூடிய நாட்களில் தொழுகை என்னும் கடமையை சரிவர பேணுதலோடு நிறைவேற்றி வஃபாத்தாகும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.